திடீர்னு சரியான மழை, கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. காலைல டல்லாக இருந்துச்சு, செம்ம மழை. இந்த மழைக்கு எவ்வளோ தண்ணி சேர்ந்துச்சு பாருங்க. அப்பா, பிச்சு உதறுது. காற்று வேற. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சர்க்கரை கம்மியாக போட்டு சாப்பிட்டீங்களா? Right, okay. சரியான மழை பார்த்தீங்களா? பின்னு பெடல் எடுத்துச்சு, செம மழை. ஒரு 25 நிமிஷம் பெஞ்சுது மழை, 30 நிமிஷம் பெஞ்சுது. ரோடு அவ்வளோ தண்ணி. சரி, ஓகே. உங்கள் ஊரில் மழை பெஞ்சுதா? அப்புறம் சேலத்தில் மழை சொல்லிட்டு ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நல்ல மழைனா சேலத்துலன்ட்டு. ஈரோட்லேயும் மழை சொல்லியிருந்தாங்க, ஈரோடு லைட்டாக மழை சொல்லியிருக்கிறாங்க. Right, okay. ஆக்சுவலாக வந்து திருவண்ணாமலை, அதை பற்றி நான் சொல்ல நினச்சிருந்தேன். ஒரு அழகான ஒரு ஊர், ஈசனுடைய ஊர் அது, திருவண்ணாமலை. அந்த இடத்துல வந்து நிலச்சரிவு திடீர்னு ஏற்பட்டு 3 குழந்தை இறந்துருக்காங்க. மிகவும் வருத்தத்துக்குரியது. அதை வந்து ஆக்சுவலாக அந்த வீடுலாம் கட்ட மலைப்பாங்கான இடத்துல வீடு கட்டிருக்காங்க. மழை பெஞ்சோன்னா மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. மண் சரிவு ஏற்பட்டு ஒரு வீடு ஃபுல்லாக உள்ளே போயிட்டு கிட்டத்தட்ட 3 குழந்தைங்க இறந்துருக்குது. மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. என்ன சொல்கிறது, அந்த எல்லாருக்கும் அவங்க அம்மா அப்பா எப்படி ஃபீல் இருந்திருக்கும் தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். நம்ம வீட்டில் ஒரு குழந்தை உடம்பு சரியில்லை, மனசு கஷ்டமாக இருக்குது. அது 3 குழந்தை இறந்துருக்காங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அந்த குடும்பத்துக்கு நம்முடைய Suresh Babu 250 குடும்பத்தின் சார்பாக ஒரு ஆழ்ந்த அனுபவத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். Right, okay. அப்புறம் இன்றைக்கி என்ன கிழமை? வியாழக்கிழமை. வெள்ளி சனிக்கிழமை ஒரு ப்ரோக்ராம் சொல்லியிருக்கிறாங்க, பட் கன்ஃபார்ம் ஆகுதான்னு எனக்கு தெரில. இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம்லாம் சுத்தமாக ப்ரோக்ராம் எதுவும் இருக்காது எங்களுக்கு. கோயில் திருவிழாவும் சரி, எந்த ஃபங்க்ஷன் வைக்க மாட்டாங்க மேக்ஸிமம். இல்லை, எந்த ஃபங்க்ஷனும் இல்லை. ஸோ அப்படியே போயிட்டுருக்கு.
இன்றைக்கி வந்து கொஞ்சம் நேற்று கொஞ்சம் அலைஞ்சி திரிஞ்சு மிளகா தனியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். மிளகா குண்டு மிளகா ஆக்சுவலாக வீட்டில் வந்து குழம்பு தூள் செய்கிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து குண்டு மிளகா நல்லா இருக்குமா நீட்டு மிளகா நல்லா இருக்குமா சொல்லுங்கள். நான் சில பேர் வந்து சொல்கிறாங்க,
ஏங்க, நீங்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
வாங்கிட்டு வந்துட்டேனே
துவரம்பருப்பு சொன்னீங்களா? துவரம்பருப்பு
துவரம் பருப்பு 100 கிராம் சொன்னேனே
எங்கே இருக்குது? இல்லை.
பாரு, அது என்ன பருப்பு பாரு.
இது வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இருக்குது, துவரம்பருப்பு இல்லை.
நான் சொன்னேன் துவரம் பருப்பு 100 கிராம், உளுத்தம் பருப்பு கடலப்பருப்பு 100 கிராம். அவன் மொல்லமாக சொல்லணும்னா மொல்லமாக நான் சொன்னேன்.
போடலை.
துவரம் பருப்பு வந்து அது எடுத்து கொஞ்சம் போடு.
இல்லை, இதில் அதுலேயும் இல்லை, வாங்கலை. இன்னைக்கு தான் காலியாச்சு அது.
ஒரு மாதத்துக்கு எல்லாம் மிளகாத்தூளுக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. எல்லாம் பருப்பு இருக்கும், துவரம் பருப்பு இல்லை. சரி வீட்டில் எனக்கு வந்து வீட்லேயும் இல்லை, தலையே வலிக்குது எனக்கு.
சரி, நாளைக்கு அது மட்டும் வறுத்து தனியாக ஆட் பண்ணிக்கலாம். வேறு என்ன பண்ணுறது?
இல்லை லிஸ்ட்டு கம்மி. எத்தனை வாட்டி சொன்னேன் அவங்ககிட்ட, அந்த பையன்கிட்ட, உளுத்தம் பருப்பு 100, கடலை பருப்பு 100, துவரம் பருப்பு 100 போடுறா போடுறா. செம்ம கோவம் வருது எனக்கு.
ஒன்றும் பண்ண முடியாது.
நான் தான் மறந்து போயிடுறேன்னா அவ்வளோ கத்தி கத்தி சொன்ன அந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவனும் மறந்துட்டுருக்கான். கடுப்பாக இருக்கும். சரி சொன்ன மாதிரி தனியாக வறுத்து போட்டுக்கலாம் விடு. மிளகாத்தூள் செய்ய போகிறாங்க. சரி சரி. அதாவது Suresh Babu அடிக்கடி கடைக்கு போகிறான்னு நிறைய பேர் சொல்லிக்கிறீங்க. இல்லைங்க, அத்தனை தடவை போனால் கூட பாருங்கள், இல்லை பாருங்கள். இப்போ நான் எதுக்குன்னு ஒரு தடவை கடைக்கு போனேன், எழுதி வச்சு க்ளீனாக சொல்லி அவன் பில்லெல்லாம் போட்டு 675 நம்ம பில்லு போட்டிருக்கான். அதுக்கும் இது இல்லை. நான் சொல்லியிருக்கேனா இல்லையான்னு பாருங்கள். அந்த வீடியோ நான் கட் பண்ணி வேணால் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது நம்மளுக்கு கடுப்பாக வருது. எல்லாம் வீட்டை வந்து பார்த்தா ஒன்றும் இல்லாமல் இருக்கும், ஒன்று இருக்கும், கடுப்பாக இருக்கும். எத்தனை தடவை கடைக்கு, எத்தனை தடவை கடைக்கு நான் தான் போகிறேன்னாடி நீங்கள் கூட போகிறீங்களான்னு தெரில. இல்லை ஒரு மாதம் மளிகை ஜாமான் வாங்கினா கூட கடைக்கு போய்க்கணும் வந்துக்கணும் போய்க்கணும் வந்துக்கணும் போய்க்கணும் வந்து இருக்க வேண்டியதாக இருக்கும். என்ன மிளகு இருக்கா? அப்புறம் பேரனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை சொல்லியிருந்தேன், டாக்டர்கிட்ட கூட்டு போனியான்னு கேட்டாங்க. அந்த இந்த ப்ரோசின் அது பேராசிட்டமால் அது 3 வேளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ஜுரம் கம்மியாக வரல, மறுபடியும் ஜுரம் குழந்தைக்கு வரல.
இல்லை, இல்லை, வரல வரல.
சாயங்காலம் வந்துச்சு, காலைல வந்துச்சு. அதை போட்டு சப்போஸ் கண்டினியூ ஜுரம் தான் போனோன்னு பார்த்தோம், ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கு ஜுரம். இந்த மழை கிளைமேட்டு மாறுறதெல்லாம் இந்த பிரச்சனை தான் வருது. எதனா ஒரு பிரச்சனை வருதுன்னு. ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்கினாலும் அடிக்கடி கடைக்கு போகணும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து சொல்கிறது இல்லை, வீடியோவில் காமிக்கிறது இல்லை. நான் அடிக்கடி போகிறேன் வரேன் போகிறேன் வரேன். நம்ம வாழைப்படை கூட ஒரு வீடியோ போட்டுருவோம், கொய்யாக்காவான ஒரு வீடியோ போட்டுருவோம். ஸோ என்ன ரேட் தெரியல, உங்கள் ஊருக்கும் நம்ம ஊருக்கும் என்ன வித்தியாசம், வேறு வித்தியாசம், அதுதான் இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டுருக்கேன். சரி, அந்த நான் இப்போ கடைக்கு போயிட்டு வாங்குகிற வீடியோஸ் எல்லாம் நான் உங்களுக்கு போடுறேன். அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதையும் கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாது இல்லையா. மஞ்சள் போட்டிருக்கா போலையா, நீட்டு மஞ்சள் கேட்டால் குண்டு மஞ்சள் போட்டிருக்காங்க.
ம். இல்லை, நீட்டு தாங்க.
இது பேர் நீட்டு மஞ்சளா?
இது நீட்டு தாங்க.
குழந்தை கூட விளையாடிட்டு இருக்காங்க. டிவியை கொஞ்சம் சவுண்டு ஒன்று சொல்லு, அது வேறு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வர போகுது. விக்கிமா சவுண்ட் ஆளுங்க படா. ஓகே சவுண்ட் ஆளுங்க. அது குழந்தை கூட விளையாடிட்டு இருக்காங்க, அதுவும் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். அதான் பரடை கேரஸ் படா. உலகத்திலே பெரிய சந்தோஷம் பேரன் கூட விளாட்றது தான். பேரன் கூட ஜாலியாக விளாட்றது தான் ஒரு பெரிய சந்தோஷம். ஆமாம், நான் கையை பேச என்ன பண்ணுற, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ. காலைல துவரம் பருப்பு வறுத்து போட்டுடலாம். நிறைய வாட்டி நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் நிறைய வீடியோ நாங்கள் போட்டுருக்கோம், பார்த்துருப்பீங்க. அந்த லிங்க் நாங்கள் கொடுத்து பார்க்கலாம். என்னென்ன ஐட்டம் வாங்கியிருக்க மட்டும் சொல்லிடுறோம், பார்க்குறீங்களா? ரைட், ஓகே பாருங்கள்.
இல்லைங்க, இது இதில் கொடுத்துருக்காங்க, இதில் கொடுத்துருக்காங்க.
என்னது என்னது?
கடலைப்பருப்பு பாக்கெட்டு.
நான் பாக்கெட் பாக்கெட்டாக தான் கேட்டேன். சிலது ஆமாம், சிலது வந்து பாக்கெட் அதுக்கு நான் துவரம் பருப்பு போகிறது
இது வந்து உளுத்தம்பருப்பு.
ஒரு செக் பண்ணி பாரு. துவரம் பருப்பு நான் கேட்டேன்.
ஒரு லிட்டர் தான் போதும். இவ்வளோதாங்க வாங்கிருக்கு. இது வந்து 50 கிராம் மிளகா.
அப்புறம் துவரம் பருப்பு 1 கிலோ எழுதி வச்சுருப்போம், நாளைக்கு வாங்கி வந்துடுறேன். வீட்டுக்கு ஒன்று அதுக்கு ஒன்று இல்லையா?
இல்லை இல்லை, நான் மொத்தமாக எழுதி வச்சு நாளைக்கு நான் வரேன்.
துவரம் பருப்பு 1 கிலோ
மொத்தமாக மளிகை ஜாமான் வாங்கி 1 கிலோ மிளகா, 1 கிலோ தனியா, அதுக்கப்புறம் வெந்தயம், சோம்பு 50 கிராம் போதும், கடுகு 50 கிராம் போதும்,
போடு, எல்லாத்தையும் போட்டு விடு. நம்ம வீட்டில் எல்லாத்தையும் போடுறதால எல்லாத்துக்கும் ஒரே தான்.
மிளகா.
குழம்பு மிளகா நிறைய வாட்டி நாங்கள் போட்ட வீடியோ. அதுக்கோசம் ஐட்டம் மட்டும் காமிக்கிறோம் என்னென்ன வாங்கி வந்துட்டுன்ட்டு. எல்லாத்தையும் அரைச்சி மிளகா ஐ மீன் மிஷினில் போய் அரைச்சி வந்தால் வேலை முடிஞ்சிடும். காமிக்கிறேன் பாருங்கள் என்னென்ன ஐட்டம்ட்டு. குண்டு மிளகா வாங்கினா 260 ரூபா. 1 கிலோ மிளகா, 1 கிலோ தனியா. ஓகே, இது வந்து வெந்தயம் 50, மிளகு 50, சோம்பு 50, கடுகு 50, அது சீரகம், இது சோம்பு மாற்றிட்டேன்னா. அப்புறம் வந்து உடச்சக்கடலை 50, கடலைப்பருப்பு 100, உளுத்தம்பருப்பு 100, அரிசி 100, நீட்டு மஞ்சள் ஒரு 10 ரூபாய்க்கு. இதில் ஒன்றே ஒன்று மிஸ் ஆகிடுச்சு, தோரம்பருப்பு 100 போடணும். நான் சொல்லி சொல்லி கூட அவன் போடல. அது போய் நாளைக்கு வாங்கின்னு வரணும், தனியாக அரைச்சி போடணும். இப்போ அதை பண்ண போகிறாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி நாங்கள் பண்ணியிருக்கோம் குழம்பு மிளகாத்தூள். அதுக்கோசரம் ஒன்றும் இல்லைங்க, இதை வறுக்கணும், இதை வறுக்கணும், எல்லாத்தையும் வறுத்துட்டு மொத்தமாக கடையில் போய் அரைச்சின்னு வர வேண்டியது தான். அவ்வளோதான். இதுதான் குழம்பு மிளகாத்தூள். இந்த வீடு நிறைய வாட்டி போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் என்னுடைய சேனலை போட்டு பாருங்கள், கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், எல்லாத்துக்கும், சாம்பாருக்கும் அதுதான், குழம்புக்கும் அதுதான், குருமாக்கும் அதுதான், எல்லாத்துக்கும் அதுதான்.
மீன் குழம்பு, நான்வெஜ் எல்லாத்துக்குமே அதை தான் போடுவேன்.
மீன் குழம்பு, இது நல்லாயிருக்கும். ஐ மீன் முக்கியமாக வந்து உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் எறா வறுவலுக்கும் சூப்பராக இருக்கும்.
எல்லாமே கிரேவி கிரேவி எல்லாத்துக்குமே ஒரே மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், அது நல்லாயிருக்கும். ஓகே, இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மிளகாத்தூள் செய்யணும், செஞ்சு காமிக்கணும்னு சொன்னால் அதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வாட்டி நான் செஞ்சு காமிக்கிறேன். ஓகே, ஓகேவா?
ஏன்னா இது எங்களுக்கு கரெக்டாக 4 மாதம் வரும். ஆகஸ்ட் மாதம் செஞ்சோம், இப்போ டிசம்பரில் செய்கிறோம், அவ்வளோதான்.
Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மழை நல்லா பெஞ்சுன்னு இருக்கு. Bye, thank you. பா.